VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல கோமாளி அருணை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு சாச்சனா அழுது ஒரு பெரிய டிராமாவை கிரியேட் பண்றாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல என்னதான் பிரச்சனை பண்ணாலும் ஆண்களை பொறுத்தளவுல நேரடியா பேசணும், வீக்கெண்ட் எபிசோட்லாம் குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் ஆனந்தியும், ஆண்கள் எதுக்காக இப்படி பண்றாங்க, அவங்களால டாஸ்க் பண்ண முடியலன்னா பண்ண முடியலன்னு சொல்ல வேண்டியது தானே, முடியாதுன்னு சொல்றதுக்கு அவங்களோட ஈகோ தான் தடுக்குது, ஆண் அப்படிங்கிற கர்வம் தான் தடுக்குது அப்படிங்கிற மாதிரி பொங்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு. ஆனந்தி, இதெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு முதல்ல தகுதி இருக்குதா? உன்னை பொறுத்தளவுல எல்லா இடங்கள்லயுமே ஜாக்லினா குறை சொல்லிட்டு இருக்க. அதே நேரத்துல ஜாக்லின் உட்காரும் போது ஜாக்லின் நீ சூப்பரா கேம் ஆடுற அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா லிவிங் ஏரியாவுக்காக பெண்கள் எல்லாருமே பிரச்சனை பண்ணீங்க. ஆண்களை பொறுத்தளவுல இது ரூல்ஸ்லயே கிடையாது, நாங்க டாஸ்க் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரம் நீங்க என்ன சொன்னீங்க? ஆண்களுக்கு ஈகோ தான் பிரச்சனை, நாங்க அதிகாரம் பண்ற இடத்துல இருக்கோம், பெண்களுக்காக நாங்க இறங்கில வர முடியாது, அந்த ஈகோனாலதான் ஆண்கள் வந்து டாஸ்க் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அது வீக்கெண்ட் எபிசோட்லயும் பேசு பொருளாச்சு. அந்த நேரம் விஜய் சேதுபதி என்ன சொன்னாரு? என்னப்பா டாஸ்க் தானே பண்ண வேண்டியதானே, பண்ணி பார்த்தா தானே எப்படி இருக்குன்னு தெரியும், போட்டியாவே இருக்க மாட்டேங்கிங்களே, பெண்கள் என்ன உங்களோட கழுத்தையா இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸை வச்சு ஆண்கள் அன்னைக்கு செருப்படி கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆண்கள் எதுக்காக பண்ண முடியாதுன்னு சொல்லணும்? நீங்க என்ன வேணாலும் டாஸ்க் கொடுங்க, நாங்க என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்கோம், அதற்கான விளைவுகளை நீங்க அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கறதுல அவங்க தெளிவா இருக்காங்க. அது முத்துக்குமாரனா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், இது கண்டிப்பா வீக்கெண்ட்ல பேசு பொருள் ஆகணும் அப்படிங்கறதுக்காக தான் அவங்க பண்ணாங்க. இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இவனுங்க எதுக்காக உங்களை காப்பாத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதெல்லாம் ரொம்ப தவறு தானே. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல இதே மாதிரியே நிறையவே சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்குது. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே வெள்ளிக்கிழமை நடந்ததை தான் போட்டு காட்டுறாங்க. இதுல முதல்ல ஃபைவ் ஸ்டாரோட ஸ்பான்சர் டாஸ்க் தான் நடக்குது. ஃபைவ் ஸ்டார் டாஸ்க்னோடனே போட்டியாளர்கள் எல்லாருமே குதிக்கிறாங்க. அதுலயும் சாச்சனாவை பொறுத்தளவுல என்னமோ பச்சை புள்ள மாதிரி கடந்து குதிச்சுக்கிட்டு இருக்குது. ஏமா நீ ஓவரா நடிக்காதம்மா, நீ பச்சை புள்ளெல்லாம் கிடையாது, அப்படியே ஒரு விஷ பாட்டில், நீ எல்லாம் இப்படி இன்னசென்டா நடிச்சேன்னா நாங்கெல்லாம் தாங்குவோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல பெருசா ஏதாவது டாஸ்க் கொடுக்க போறானுங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சீசன் முழுக்க முழுக்க போட்டியாளர்கள் எப்படி இருக்காங்களோ அந்த மூவ்மெண்ட் எல்லாம் போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல இவங்க எதுவுமே பண்ணாம இருக்கிற இடங்கள்ல உள்ள போட்டோஸ் தான் இருக்குது. எப்ப இந்த சீசனை பொறுத்தளவுல அதிகப்படியான போட்டியாளர்கள் வந்து டூ நத்திங் அப்படிங்கிற மாதிரி தானே இருந்துகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த டாஸ்க் நடந்தனால போட்டியாளர்களுக்கு நிறையவே சாக்லேட்ஸ் எல்லாம் கிடைக்குது. சாச்சனாவை பொறுத்தளவுல இருபத்தி ஏழு சாக்லேட்டை பதுக்குறாங்க. எல்லாருக்குமே எட்டு சாக்லேட் தான் கிடைக்குது. சாச்சனா வந்து எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டு இருபத்தி ஏழு சாக்லேட்டை பதுக்குறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதி வந்து போட்டியாளர்கள் எல்லாருக்குமே பிரியாணி அனுப்பி வைக்கிறாரு. பெரிய விருந்தே தடபுடலாம் அனுப்பி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ட்ரூத் ஆர் டேர் அப்படிங்கிற மாதிரி விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இந்த விளையாட்டுல வேற ஏதாவது பேசுவானுங்கன்னு பார்த்தா காதல் அப்படிங்கிற கண்டென்ட் தான் பேசிட்டு இருக்கானுங்க. அதுலயும் குறிப்பா அக்கா தம்பி காதல் தான் அதிகமா பேசப்படுது. ஆமாங்க, தர்ஷிகாவை பொறுத்தளவுல வந்த உடனே சொல்லியிருந்தாங்க, விஷால் எனக்கு எட்டு வருஷமா தெரியும், என்னை விட ரெண்டு வயசு சின்ன பையன், எனக்கு தம்பி மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா அதே தர்ஷிகாவுக்கு இப்ப விஷாலை பார்க்கும்போது ஏதோ ஃபீலிங்ஸ் வருதான், பொங்கிட்டு வருதான், என்னெல்லாமோ சொல்றாங்க. நமக்கு அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே கிரிஞ்சா இருக்குது. அதுலயும் தர்ஷிகா வெக்கப்படுற மாதிரி ஒரு ரியாக்ஷன் பண்ணுவாங்க. ஏமா போதுமா, கேமராவை வேற ஏதாவது கேமராவை காட்டுங்கடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் தர்ஷிகாவோட கிரிஞ்சு மூமெண்ட்லாம் இருக்குது. இந்த இடத்துலயும் விஷால் தர்ஷிகா இவங்களை வச்சுதான் கண்டென்ட் போகுது. இன்னொரு கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேற எந்த கண்டென்ட்டும் கொடுக்க முடியாத பவித்ரா ராணவ் இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல அவங்க புதுசா ஒரு காதல் கண்டென்ட் ஓட்டிட்டு இருக்காங்க. இதை பத்தி அன்ஷிதா கேள்வி கேட்கறாங்க, எதுக்காக நீ பவித்ராவை தொந்தரவு பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ராணவ்ட்ட கேள்வி கேட்கறாங்க. ராணவ் அந்த இடத்துல ஓப்பனா சொல்றாரு, எப்பா நாங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுதான் இப்படி ஒரு காதல் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கறத அவர் சொல்லிடுறாரு. உடனே அன்ஷிதா வந்து, நீ பவித்ராவை தொந்தரவு பண்ற அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன், நீங்க ரெண்டு பேருமே பேசி வச்சுதான் இப்படி ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஓகே அப்படி மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமாவும் ராணவ பொறுத்தளவுல பவித்ராட்ட பேசிட்டு இருக்காரு, எப்படி நம்ம ரெண்டு பேரும் பண்ற கண்டென்ட் சூப்பரா இருக்குதா, ரசிக்கிற மாதிரி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. என்னடா கண்டென்ட் பண்றீங்க, காதல் அப்படிங்கறத தவிர வேற எந்த கண்டென்ட்டுமே உங்களுக்கு தெரியாதாடா? காதல் அப்படிங்கிறது ஒரு சிறந்த உணர்வு. ஆனா இவனுங்களை பொறுத்தளவுல கண்டென்ட் அப்படிங்கிறதுக்காக இவனுங்க வந்து புதுசா ஒரு கிரியேட் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அசிங்கமா இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுலயும் பவித்ராவை பொறுத்தளவுல என்னங்க பண்றாங்க Bigg Boss வீட்டுல, ஏதாவது ரெண்டு டாஸ்க் பண்றாங்க, மத்தபடி எதுவுமே பண்றது இல்ல. திங்க தூங்க திங்க தூங்க இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பவித்ராவுக்கு ஒரு நிறையவே ஆடியன்ஸ் இருக்க தான் செய்யறாங்க. பவித்ரா மாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எந்த விதத்துலடா மாஸ்ன்னு கேட்டா பதில் இருக்காது. இப்படி இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கான விஜய் சேதுபதி சாரோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. வந்த உடனே அவரை பொறுத்தளவுல ஆடியன்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காரு. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள அரசாங்கம் நடந்திருக்கு, அந்த ஆட்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கிட்ட கேட்போம். ஆனா நான் போட்டியாளர்கிட்ட பேசும்போது நீங்க எல்லாருக்குமே பாரபட்சம் பார்க்காம கைத்தட்டல் கொடுக்கணும், நம்மளோட பாராட்டு தான் அவங்கள குழப்பி விடும் அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ்ல பேசி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா போட்டியாளர்கிட்ட பேசுறாரு. போன உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க எல்லாம் ஏழு சீசன் பார்த்துட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருப்பீங்க, எட்டாவது சீசன் எந்த விதத்துல சிறந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. இதுல காமெடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு போட்டியாளரும் எழுந்து பேசுற நேரங்கள்ல ஆடியன்ஸோட கிளாப்ஸ் வந்து அரங்க மதுர அளவுக்கு இருக்குது. அதெல்லாம் உண்மைதான் நம்பிக்கிட்டு இவங்க பண்ற ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது யாரா நீங்க எல்லாம் கோமாளி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா அருணோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது என்ன புகழாதீங்கடா வெக்கமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவர் வெக்கப்படுறதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவல்ரா, நீ இதுக்கு தாண்டா சரி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் முதல்ல சத்யாட்ட தான் கேட்கிறாரு. சத்யாவை பொறுத்தளவுல எந்த கேள்விக்குங்க அவர் பதில் சொன்னாரு. இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியே போகும்போது நாங்க எல்லாருமே யூனிட்டியா இருக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சத்யா முதலாளே இப்படி சொதப்புனா எப்படிப்பா, உட்காருப்பா அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சிடறாரு. அடுத்ததா நம்மளோட தீபக் அண்ணன் வர்றாரு. தீபக் அண்ணனை பொறுத்தளவுல இந்த சீசன்ல வன்மம் கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அண்ணன் வெளியே வந்து பாருண்ணே, உன் கூடயே சீனியர் சீனியர்னு சுத்துற விஷாலா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், இப்ப வந்திருக்கிற சிவாவா இருக்கட்டும், உன் மேல எவ்வளவு வன்மத்துல சுத்துறானுங்க அப்படிங்கறது நீ வெளியே வந்து பார்த்தாதான் தெரியும். உள்ள இருந்துகிட்டு இப்படி அப்பாவியா பேசுறியானே அப்படிங்கிற மாதிரி தான் தீபக் பேசும்போது நமக்கு தெரிஞ்சு. இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து எப்பா வெளியே இருந்து பாக்குற ஆடியன்ஸை பொறுத்தளவுல நான் உங்க யாரையுமே பேச விட மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. நான் உண்மையாவே உங்களை பேச விடாமையா இருக்கிறேன். எடிட்டர் எதுக்காக இப்படி பண்றானுங்கன்னே தெரியல. உட்காருங்கன்னு சொல்றதை மட்டும் தான் டெலிகாஸ்ட் பண்றானுங்க, நான் பேச விடுறது எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்கிடுறானுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கதையிட்டு இருக்காரு. அதாவது பொதுவாகவே விஜய் சேதுபதியை இந்த ஒரு காரணத்தை சொல்லி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. என்ன சார் அவங்களே பேச விடுங்க, அவங்களோட கருத்துக்களை கேட்டுட்டு உங்களோட பதில்களை சொல்லுங்க, போட்டியாளர்களை போட்டியாளர்களா நடத்துங்க, அடிமைகளை நடத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி மேல நிறையவே எதிர்கருத்துக்கள் வந்துச்சு. இதுக்கு தான் இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து எப்பா நான் அப்படிலாம் பண்ணலப்பா அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. இந்த இடத்துல தீபக் வச்சு சொல்ல வைக்கிறாரு. அதாவது தளபதியா இருந்து விஜய் சேதுபதி எங்களை பேச விடுறாரு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வைக்கிறாரு. தீபக்கும் சொல்றாரு. அடுத்ததா ரயான். ரயானை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி கேட்ட கேள்விக்கு சம்பந்தம் இல்லாம பதில்களை சொல்றாரு. அதாவது எல்லா சீசன்லயுமே சாப்பாடு நல்லா இருக்கும், ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல சாப்பாட்டுக்கே சண்டை வருது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. எப்பா ரயான் உனக்கு புரியுதா இல்லையா? புரியலன்னா புரிஞ்சதுக்கு அப்புறமா பேசு, சரி என்னதான் இருந்தாலும் கேட்கறதுக்கு பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி ரயான் உட்கார வச்சிடறாரு. உண்மையாவே இப்படிலாம் பதில் சொன்னா எப்படிங்க விஜய் சேதுபதி பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்க முடியும்? புரிஞ்சிக்காம பதில் சொல்றானுங்க. அடுத்ததா இன்னொரு கோமாளி எழும்புறாரு. யாரு? அருண் தான். அவரை பொறுத்தளவுல எட்டாவது சீசனை பத்தி பேசுறான்னு சொன்னா நடந்து முடிஞ்ச ராஜா ராணி டாஸ்கை பத்தி பேசிட்டு இருக்காரு. அதுலயும் இவர் எழும்பும் போது கிளாப்ஸ் வர்றதை பார்த்த உடனே இவர் வெக்கப்படுறதெல்லாம் பார்க்கும்போது ஏய் என்னடா வெக்கப்படுற, அவனாடா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா ராணவ், சாச்சனா இவங்களும் எழுந்து அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. அதாவது விஜய் சேதுபதி கேட்ட கேள்விக்கு எவனுமே பதில் சொல்ல, ஆனா கிளாப்ஸுக்கு மயங்கி சிரிச்சதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு வந்துச்சு. அடுத்ததா நமக்கு ஜாக்லின் வராங்க. ஜாக்லினை பொறுத்தளவு நமக்கு பேசுறதே புரியலங்க. அவங்களுமே விஜய் சேதுபதி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல, இருந்தாலும் கக்க புக்கா கக்க புக்கான்னு சிரிக்கிறாங்க. எதுக்குமா சிரிக்கிற, காரணத்தை சொல்லிட்டு சிரிச்சேன்னா நாங்களும் சிரிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல ஜாக்லின் வந்து முழுக்க முழுக்க சீசன் ஃபைவ்ல பிரியங்கா என்ன பண்ணாங்களோ அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுமே வீக்கெண்ட்ல கமல் சார் கேள்வி கேட்கும் போது சரியான பதில்களை சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் அவங்க சிரிச்சு மழுப்பிட்டு உட்காருவாங்க. அதே வேலையை இந்த இடத்துல ஜாக்லினும் பண்ணாங்க. என்ன இந்த இடத்துல சில உண்மைகளையும் சொன்னாங்க. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற நிறைய பேர் பச்சோந்திகளா இருக்கிறாங்க, நேரத்துக்கு தகுந்தாப்புல நடிக்கிறாங்க, அதே மாதிரி பாரபட்சம் இல்லாம எல்லாரும் எல்லாரையும் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா பண்ற வேலையும் சேர்த்து இந்த இடத்துல சொல்றாங்க. ஆமாங்க, ஜாக்லின் தானே பச்சோந்தியா இருக்கிறாங்க. வாரம் வாரம் ஒவ்வொரு நபர்கள் கூட சேர்ந்து பயணிப்பாங்க, அடுத்த வாரம் அவங்களே கழுவி ஊத்துவாங்க. இப்படி நேரத்துக்கு தகுந்தாப்புல பச்சோந்தியா இருக்கிறதுல ஜாக்லின் தான் முதல் நபர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே Bigg Boss டீமையும் கழுவி ஊத்துறாங்க. அதாவது எல்லா சீசன்லயுமே டாஸ்க் வந்து ரொம்பவே டஃபா இருக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எல்லாமே ரொம்பவே ஈஸியான டாஸ்கா கொடுக்குறாங்க.
கிரியேட்டிவ் டீம் சரியில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஜாக்லின் வந்து உண்மைகளை போட்டு உடைச்சிடுறாங்க. பாக்குற மக்கள் மனசுலயும் அதே தான் இருக்குது, என்னடா டாஸ்க் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளும் ஃபீல் பண்றோம். அதை இந்த இடத்துல ஜாக்லின் பதிவு பண்றாங்க. அடுத்ததா நமக்கு ஆனந்தி. ஆனந்தியை பொறுத்தளவுல எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு அப்படி எதுவுமே வித்தியாசம் தெரியல அப்படிங்கிற சொல்லிட்டு உட்கார்ந்துடுறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தலைவர் முத்துக்குமரன் வராரு. அவரை பொறுத்தளவு வந்த உடனே விஜய் சேதுபதியை பொளக்குறாரு. அதாவது விஜய் சேதுபதி வந்து போட்டியாளர்களை பேசவில்லை அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்லியிருந்தார்ல, இதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் உண்மையாவே நீங்க வந்து எங்களை பேச விடாம உட்கார வைக்கிறீங்க, அதாவது நீங்க வந்து எங்க கிட்ட கேள்வி கேட்கறீங்க, நாங்க பதில் சொல்றோம் அப்படிங்கிற பேர்ல உங்களை சுத்த விடுறோம், அதை கேட்க முடியாம தான் நீங்க எங்களை உட்கார வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு பதில சொன்னாரு. உண்மையாவே இந்த இடத்துல முத்துக்குமரன் பேசினது விஜய் சேதுபதிக்கு ஆதரவா இருந்துச்சா இல்லனா சார் உண்மையாவே நீங்க எல்லாரையும் உட்காரதான் சார் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரெண்டாவது சொன்னதுதான். விஜய் சேதுபதி எல்லாரையுமே மட்டுப்படுத்தி உட்கார வைக்கிறார் அப்படிங்கறத இந்த இடத்துல முத்துக்குமரன் ஓப்பனாவே அடிக்கிறாரு. அதே மாதிரி எல்லா சீசன்லயுமே போட்டியாளர்கள் தான் இருப்பாங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல எல்லாருமே புனிதர்களா இருக்கிறாங்க, அதாவது போலியா நடிக்கிறாங்க அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அதே மாதிரி எல்லா சீசன்லயுமே பத்து போட்டியாளர்கள் பதினஞ்சு போட்டியாளர்கள் இருப்பாங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல ஒவ்வொரு போட்டியாளர்களுக்குள்ளயுமே பத்து போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. அதாவது அவரை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க இந்த சீசன்ல எல்லாருமே நடிச்சுக்கிட்டு இருக்கான். கேமராவுக்காக ஒவ்வொரு நேரங்கள்ல ஒவ்வொரு மாதிரி நடிக்கிறான் அப்படிங்கறத ஓப்பனா அடிக்கிறாரு. இது அவர் சொல்லி முடிச்ச உடனே விஜய் சேதுபதி சொல்றாரு, நீங்க கேமரா இருக்கு அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல ரொம்பவே பார்த்து தான் நடந்துக்கிறீங்க, அப்பெல்லாம் இருக்காதீங்க, ஓப்பனா இருங்க, அப்படின்னா தான் கேம் சுவாரஸ்யமாகும் அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்களுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்றாரு. அடுத்ததா சிவா பேச வர்றாரு. சிவா பேசும்போது இவனெல்லாம் எதுக்குடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க, இவன் எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டான் போலயே அப்படிங்கிற அளவுக்கு தான் சிவாவோட பேச்சுகள் இருந்துச்சு. ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல இந்த சீசன்ல நிறையவே சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்த உடனே சாப்பாட்டை பத்தி பேசுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நூறு பாத்திரம் நான் கழுவி இருப்பேன், மீதி எல்லாருமே ஆயிரம் பாத்திரம் கழுவி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி டைரக்டாவே சொல்லிடுறாரு, என்னப்பா நீங்க ஒவ்வொரு கேரக்டர்ல பண்ணுவீங்கன்னு பார்த்தா உங்களை பொறுத்தளவுல பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சிவாவை கழுவி ஊத்தி உட்கார வைக்கிறாரு. அடுத்ததா தானை தலைவி சௌந்தர்யா பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருக்குமே ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும், ஒவ்வொரு மேனரிசம் இருக்கும், ஒவ்வொரு மாதிரி கலாய்ப்பாங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்தளவுல நானா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் எங்களோட மேனரிசம் வேற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் நிறைய விதத்துல கலாய்க்கிறாங்க, இதெல்லாமே ரொம்பவே ஃபன்னா இருக்கும், இந்த சீசன் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதாவது மேனரிசம்னு நீ எதை சொல்ற, மத்தவங்களை இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்றது, இதை தானே நீ பண்ணிட்டு இருக்க, இது எப்படி மேனரிசம் ஆகும்? இதை பார்க்கும்போது பலருக்கும் இரிட்டேட்டா தான் ஆகுது. உன்னோட பிஆர் டீம் மட்டும் தான் சௌந்தர்யா மாஸ் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க, பொதுமக்கள் யாருமே உன்னை கொண்டாடல. சில பேர் வந்து நீ பண்ற தில்லாலங்கடி வேலை எதுவுமே தெரியாம பாவம்பா அந்த பொண்ணு எல்லாருமே டார்கெட் பண்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அவங்க டார்கெட் பண்றதுக்கு காரணமே நீ தான் அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாம இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல சௌந்தர்யா பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட மேனரிசத்தால இந்த சீசன் ஹைப்ல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. கடைசியா ரஞ்சித் வராரு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல என்னங்க பேச போறாரு? ஒண்ணுமே பேசல. கை தட்டலுக்கு மயங்கி கொஞ்ச நேரம் நிக்கிறாரு. அதுக்கப்புறமா ஏதோ ஒண்ணு உளறிட்டு உட்கார்றாரு. கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஆடியன்ஸுக்கு thanks பண்றாரு. அதாவது நான் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் பாரபட்சம் பார்க்காம கை தட்டினீங்க, ரொம்பவே நன்றி அப்படிங்கிற மாதிரி நன்றி தெரிவிக்கிறாரு. அதுக்கப்புறமா பெண்கள் அணியில இருக்கிறவங்க கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அதாவது வீடெல்லாம் மாறி இருக்கீங்க, இந்த வாரம் உங்ககிட்ட தான் அதிகாரம் இருந்துச்சு, எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இந்த கேள்வி கேட்ட உடனே ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் எப்பவுமே அவங்க கிட்ட நாங்க கெஞ்சிக்கிட்டு இருப்போம், இப்போ நாங்க அதிகாரம் பண்ணிட்டு இருக்கோம், என்கிட்ட வந்து அருண்லாம் கெஞ்சுறத பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு அப்படிங்கிற அவங்க பதில் சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதி கேள்வி கேட்கிறாரு, மனசாட்சி படி நடந்துகிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. ஜாக்லின் வந்து மனசாட்சி படி தான் நடந்துக்கிட்டோம் அப்படிங்கிற பதில் சொல்றாங்க. அதே நேரத்துல அன்ஷிதா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் பெண்கள் அணியை பொறுத்தளவுல மனசாட்சி படி நடந்துக்கவே இல்லை, அவங்களோட வன்மத்தை தான் வெளிப்படுத்தின மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத ஓப்பனா அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஆண்கள் கிட்ட கேட்கிறாங்க. முதல்ல தீபக் சொல்றாரு, ரெண்டாவதா முத்துக்குமரன் பேசுறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாவே பெண்களை பொறுத்தளவுல எங்களை எப்பவுமே கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க, என்னடா டாஸ்க் கொடுக்குறீங்க, மொக்கையா இருக்குது, புதுசா யோசிங்க அப்படிங்கிற மாதிரி எங்களை கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், டாஸ்க் பண்றதை விட டாஸ்க் கொடுக்கறது தான் கஷ்டம் அப்படிங்கறத அவங்க புரிஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பேசுறாரு. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து மஞ்சரி உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்களே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டுறாரு. அதாவது மஞ்சரியை பொறுத்தளவுல மூணு செட் எக்ஸசைஸ் பண்ண சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த பிரச்சனைக்கு வராரு. நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம் இதை பத்தி கண்டிப்பா விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பணும் அப்படிங்கறத நம்மளும் சொல்லியிருந்தோம். இன்னைக்கான எபிசோட நம்ம சொன்ன மாதிரி கேட்டாரு. உண்மைதானாங்க, மூணு செட் அப்படிங்கிறது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா ஒவ்வொரு செட்ல நூத்தி ஐம்பது எக்ஸசைஸ், மொத்தம் நானூத்தி ஐம்பது எக்ஸசைஸ், அதுலயும் ரெஸ்டே எடுக்காம பண்றது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். இதை உண்மையாக முழுசா முத்துக்குமரன் பண்ணி முடிச்சிருந்தார் அப்படின்னா நொரதள்ளி செத்தே போயிருப்பாரு. அந்த அளவு ஒஸ்டான ஒரு பனிஷ்மெண்ட் தான் மஞ்சரி கொடுத்திருந்தாங்க. இதை பத்தியான ஆர்குமெண்ட் போகுது. மஞ்சரியை பொறுத்தளவுல எப்பவுமே உருட்டுற மாதிரி இந்த விஷயத்திலையும் உருட்டுறாங்க. அதாவது நான் ஃபன்னா தான் கொடுத்தேன், விளையாட்டுக்கு தான் கொடுத்தேன், முத்துக்குமரன் அப்படிங்கறதுனால கொடுத்தேன், என்னோட நண்பன் அப்படிங்கறதுனால கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி உருட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி பொறுத்தளவுல சௌந்தர்யாட்டையும் கேட்கிறாரு. சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் முத்துக்குமரன் வேணும் தான் சார் பண்ணான், இது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கணும் அப்படிங்கறக்காக தான் பண்ணாரு, நான் தான் நிப்பாட்ட சொன்னோம்ல, அவர் நிப்பாட்டவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. அதுக்கும் முத்துக்குமரன் பதில் ஒண்ணுதான் சொல்றாரு. அதாவது எனக்கு டாஸ்க் கொடுத்தது மஞ்சரி, அப்படி இருக்கும்போது மஞ்சரி சொல்லாம நான் எப்படி ஸ்டாப் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் சொல்றாரு. அதுக்கப்புறமா அருண்கிட்ட விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல அருண் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் இவங்க அதிகாரம் அவங்க கைக்கு போறதுக்கு முன்னாடியே இதே மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாங்க. அதாவது முத்துக்குமரனை டக் ஜம்ப் பண்ண சொல்லி மூணு ரவுண்ட் அடிக்க வச்சிருந்தாங்க. இந்த மூணு ரவுண்ட் முடிஞ்ச உடனே முத்துக்குமரனால் முடியவே இல்லை, மூச்சு கூட விட முடியாம அவ்வளவு கஷ்டப்பட்டாரு. அதே மாதிரி தான் இந்த டாஸ்க்கும் யாராலையும் பண்ண முடியாத டாஸ்க். நாங்க மட்டும் அந்த இடத்துல பிரச்சனை பண்ணல அப்படின்னா தொடர்ந்து பெண்கள் அணியினரை பொறுத்தளவுல இவ்வளவு கடுமையான பனிஷ்மெண்டா தான் கொடுத்திருப்பாங்க.
இதனாலதான் நாங்க அந்த இடத்துல பிரச்சனை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அவர் தெளிவுரை கொடுக்கிறாரு. இந்த இடத்துல தானே தலைவி ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் முத்துக்குமரன் எங்களை வந்து ட்ரிகர் பண்ணா சார், ஆறு வாரமா நாங்க டாஸ்க் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க வந்து எப்பவுமே குறை தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இனி உங்ககிட்ட தானே அதிகாரம் இருக்குது, நீங்க அப்படி என்ன புதுசா பண்ண போறீங்க அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதனால நாங்க யோசிச்சு புதுசு புதுசா கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா புதுசு புதுசா கொடுங்கம்மா, கொலை முயற்சி பண்ணாதீங்க, எதுக்கு இவ்வளவு கொடுமையான தண்டனை எல்லாம் கொடுக்குறீங்க? அதாவது ஆண்களை பொறுத்தளவுல இதுவரையா பிசிக்கலா எந்த டாஸ்க்குமே உங்ககிட்ட கொடுக்கவே இல்லையே. பூச்சட்டியை தலையில வச்சு நடந்து போங்க, பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, இப்படிங்கிற மாதிரி தானே டாஸ்க் கொடுத்தானுங்க. ஆனா உங்களை பொறுத்தளவு நீங்க என்ன பண்றீங்க? முடியாத ஒரு டாஸ்க்கை கொடுக்கணும், என்னால முடியல அப்படிங்கிற மாதிரி அவன் நம்ம காலில் வந்து விழணும் அப்படிங்கறதுக்காக தான் நீங்க டாஸ்க் கொடுக்குறீங்க. இந்த இடத்துல ஆனந்தி அதே தான் சொல்றாங்க. அதாவது அவங்களால பண்ண முடியலன்னா முடியலன்னு சொல்ல வேண்டியதானே சார். அவங்கள பொறுத்தளவுல அவங்க அப்படி சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஈகோ இருக்குது, நாங்க ஆண்கள் அப்படிங்கிற ஈகோ இருக்குது, அதனாலதான் முடியாதுன்னு சொல்லாம பண்ணி முடிச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி பொங்கிட்டு இருக்காங்க. என்னம்மா உங்களை பொறுத்தளவுல முடிஞ்ச டாஸ்கே முடியாதுன்னு தானே சொன்னீங்க, அழுகுனி ஆட்டம் தானே ஆடிக்கிட்டு இருந்தீங்க, நீங்க எல்லாம் அடுத்தவங்களை குறை சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, இடுப்புல கை வச்சுட்டு நடக்க சொன்னதுக்கு இது பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது, பெண்களை மார்க் பண்ற மாதிரி இருக்குது, என்னால பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அழுது எவ்வளவு பெரிய சீனை கிரியேட் பண்ணாங்க ஆனந்தி. அவ்வளவு கேவலமா ஆண்கள் விளையாடக்கூடாது அப்படிங்கறது அவங்களோட முடிவா இருக்குது. அதாவது என்ன டாஸ்க் வேணாலும் தாங்க, நாங்க செஞ்சு முடிப்போம் அப்படிங்கிற முடிவுல ஆண்கள் இருந்தாங்க. என்ன பொறுத்தளவுல ஆண்கள் பண்ணது எந்த தவறுமே கிடையாது. சரி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜெஃப்ரி பிரச்சனைக்கு வர்றாரு. அதாவது சாச்சனா வந்து நூறு தடவை ஜெஃப்ரியை தோப்பு காரணம் போட வச்சிருப்பாங்க. இந்த பிரச்சனைக்கு வர்றாரு. கேட்கும் போதே சாச்சனா உண்மையை ஒத்துக்கிறாங்க. அதாவது டாஸ்கை பயன்படுத்தி ஜெஃப்ரி என்ன கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாரு, அந்த கடுப்புல தான் ஜெஃப்ரிக்கு நான் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாச்சனா ஒத்துக்கிறாங்க. இருந்தாலும் சாச்சனா இதை மட்டும் சொல்லியிருந்தா பரவாயில்ல, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. அந்த நேரம் பண்ணிட்டு மறுபடியும் எதுக்காக அவங்க குறை சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி முன்னாடியே பேசுறாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து பெண்கள் அணிகிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது சாச்சனா கொடுத்த டாஸ்க் உங்க யாருக்கெல்லாம் சரின்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. நிறைய பேர் வந்து அவங்க கொடுத்த டாஸ்க் சரியில்லை, எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற கருத்துக்களை சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து பவித்ராவுக்கு ஒரு தரமான பதிலடி கொடுக்குறாருங்க. அதாவது பவித்ரா இப்போ வந்து சாச்சனா கொடுத்தது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்கல்ல, ஆனா சாச்சனா டாஸ்க் கொடுக்கும்போது நீங்க தானே கவுண்டே பண்ணீங்க, உங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. உடனே சாச்சனா வந்து நமக்கு அப்பா சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இப்ப தப்புன்னு சொல்றவங்க அந்த நேரம் என்கிட்ட தப்புன்னு சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்னமா அவங்க சொல்றதெல்லாம் நீ கேட்க தான் சரியா, இதுவரை அவங்க சொல்லி எதையாவது கேட்டிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. பெண் போட்டியாளர்கள் எல்லாருமே நாங்க சொல்றது எதையுமே சாச்சனா கேட்க மாட்டா அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறமா சாச்சனா கொஞ்சம் அழுது சீன் எல்லாம் கிரியேட் பண்றாங்க. அதே மாதிரி ஜெஃப்ரி கிட்ட நான் மன்னிப்புலாம் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யையும் சொல்றாங்க. அவங்க சொல்ற பொய்க்கு ஜால்ரா தூக்கிட்டு ரஞ்சித் வர்றாரு. ஆமா சார், சாச்சனா வந்து அப்பவுமே மன்னிப்பு கேட்டா சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
மஞ்சரியை பொறுத்தளவு நானும் அங்கதான் இருந்தேன், சாச்சனா மன்னிப்பே கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி இந்த பிரச்சனையும் இழுத்துக்கிட்டே தான் போகுது. இருந்தாலும் இந்த இடத்துல சாச்சனா அழுத உடனே கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு அட்வைஸ் மட்டும் கொடுக்குறாரு. அதிகாரம் கையில வந்ததுக்கு அப்புறமா நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம யாரு அப்படிங்கிறது தெரியும், இதை புரிஞ்சு கொஞ்சம் நடந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் மட்டும் கொடுத்து இந்த பிரச்சனையை முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கேள்விக்கு வராரு. கேப்டன்சியை பொறுத்தளவுல இது மாதிரி ஒரு ஒஸ்ட் கேப்டன்சியை நம்ம இதுவரையா பார்த்திருக்கவே மாட்டோம். மஞ்சரி அந்த அளவு கேவலமா பல ரூல்ஸ் பிரேக் பண்ணாங்க. எல்லா தவறுகளையும் அவங்களே பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்காக பல கேவலமான பொய்களையும் புரட்டுகளையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை பத்தியான கேள்விகள் போது ரயானை பொறுத்தளவுல மஞ்சரியை தரமா வச்சு செய்யறாரு. அதாவது மஞ்சரி வந்து மாத்தி மாத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பெண்கள் அணியில இருந்து ஆண்கள் வீட்டுக்கு வரும்போது இப்ப டாஸ்க் நடந்துகிட்டு இருக்குது, இந்த நேரம் ரூல்ஸே கிடையாது அப்படிங்கிற பேசுவாங்க. அதே நேரத்துல ஆண்கள் வந்து பெண்கள் வீட்டுக்கு போகும்போது அதெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கேப்டனா மாறினாங்க. இப்படி முழுக்க முழுக்க ஆனந்தி வந்து போலியா தான் இருந்தாங்க. அவங்களோட கேப்டன்சி சுத்தமா சரியில்லை அப்படிங்கிறத ஓப்பனாவே சொல்லிடுறாங்க. இருந்தாலும் மஞ்சரி ஏத்துப்பாங்களா? இல்ல சார், நான் இப்படி பண்ண சார், அப்படி பண்ண சார் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே விஜய் சேதுபதிக்கே காண்டாயிருது. ஏமா தப்பு பண்ணா ஒத்துக்கமா, திரும்ப திரும்ப மழுப்பிக்கிட்டு இருக்காத, நீ இப்படியே மழுப்பிக்கிட்டு இருந்தா நான் வேணா எபிசோட முடிச்சுட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி கோவத்துல கிளம்புறாரு. அந்த இடத்துல போட்டியாளர்கள் எல்லாரும் இல்ல சார் கோவப்படாதீங்க சார் அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறாங்க. இருந்தாலும் இத்தோட விஜய் சேதுபதி சாரோட எபிசோட் முடிஞ்சிருது. ஆனா இதுக்கு முன்னாடியே சாச்சனாவை பொறுத்தளவு அழுது பெரிய சீன்லாம் கிரியேட் பண்ணிருப்பாங்க. அந்த நேரம் பெண்கள் எல்லாருமே சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த நேரம் சாச்சனாவை பொறுத்தளவுல முத்தண்ணனை கூப்பிடுங்க முத்தண்ணனை கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுறதெல்லாம் பார்க்கும்போது ஏமா முத்துக்கு ஆதரவு அதிகமா இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, அதனால முத்துக்குமரன் கூடயே ஒட்டிக்கணும்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. உடனே அந்த இடத்துல முத்தும் வர்றாரு, சாச்சனாவை சமாதானப்படுத்துறாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா வெளியே பெண்கள் எல்லாருமே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. பவித்ராவை பொறுத்தளவுல கோவத்துல பொங்கிட்டு இருக்காங்க. அதாவது ஜெஃப்ரி என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த இடத்துல பேசியிருக்கணும், அவ ஒரு சின்ன பொண்ணு, வீக்கெண்ட் எபிசோட்ல இதெல்லாம் பிரச்சனையாக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. என்னமா முதல் நாலு வாரங்கள் ஆண்கள் அணிய விஜய் சேதுபதி கழுவி ஊத்துனாரு, அன்னைக்கெல்லாம் நீ எங்க போன, கோமாளியா இருந்த, நீ சொல்லிருக்க வேண்டியதானே, வீக் டேஸ்ல பேசிக்கலாம், வீக்கெண்ட்ல ஆண்கள் மேல குறை சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நீ சொல்லிருக்க வேண்டியதானே. நீங்க பண்ணா சரி, ஆண்கள் பண்ணா தப்பா? தொடர்ந்து இதையே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கேட்டாங்க. ஆமாங்க, அடுத்த வாரத்துல இருந்து ஆண்கள் வீடு பெண்கள் வீடு அப்படிங்கிற மாதிரி பாகுபாடே கிடையாது, எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து விட்டானுங்க. இனி யாருமே யாரையும் குறை சொல்ல முடியாது, உங்களோட கேம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாங்க பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss டீம் வந்து வீட்டை இணைச்சு விட்டாங்க. இனிமேல் ஆட்டம் நல்லா இருக்கும் அப்படிங்கறத நம்மளோட கருத்து. ஆமாங்க, இப்போ ஆண்கள் அணிக்குள்ளேயும் பல விரிசல்கள் இருக்குது, அதே மாதிரி பெண்கள் அணிக்குள்ளேயும் பல விரிசல்கள் இருக்குது. இதுல யார் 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 யாரை எதிரியா நினைக்கிறாங்களோ எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி இனிதான் உண்மையான ஆட்டமே ஆரம்பமாக போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம். இன்னைக்கு கூட அருணை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டி இருந்தாரு. அதாவது முத்துக்குமரன் வந்து மஞ்சரிக்கு டப்பா அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி டப்பா டப்பா அப்படிங்கிற வார்த்தையை நிறையவே பயன்படுத்தினாரு. உண்மையாவே டப்பா அப்படின்னா என்னன்னு எனக்கு புரியல. அதற்கான மீனிங் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே சாச்சனா கூப்பிட்டு தான் முத்துக்குமரன் வந்து சாச்சனா கிட்ட போனாரு. இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரனை பொறுத்தளவுல சிம்பத்திக்காக தான் சாச்சனா கிட்ட போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசியிருக்காரு. எப்பா உன்ன மாதிரியும் உன்னோட காதலி மாதிரியும் நேரத்துக்கு தகுந்தாப்புல முத்துக்குமரன் நடிக்கல, அவர் ரியலா தான் இருந்துட்டு இருக்காரு. உன்னை பொறுத்தளவுல நீ தான் கோமாளி மாதிரி கண்ட இடத்துல கண்டதை உளறிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடு ஒன்னாகுது, இதனால ஆட்டம் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம். அதே நேரத்துல என்ன பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. மஞ்சரி கிட்ட இருந்து முத்துக்குமரன் விலகி இருக்கல அப்படின்னா கண்டிப்பா முத்துக்குமரனுக்கு எதிராகவும் நம்ம வீடியோ போட வேண்டியிருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, மஞ்சரி அந்த அளவு மிகப்பெரிய ஒரு விஷப்பாட்டல். மஞ்சரியால முத்துக்குமரனுக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.